எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்லப்போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக பள்ளிக்கு செல்லும் குழந்தைகளுக்கான மெசேஜ். புதிதாக பள்ளிக்கு செல்லும் குழந்தைகளுக்கு சிறிது காலத்துக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் விஷயமாக தான் தோன்றும். பெற்றோரை விட்டு பிரிந்து புது இடத்தில் சில மணி நேரங்களுக்கு இருப்பது என்பதை அவங்களால ஏற்றுக்கொள்ளவே முடியாது. பள்ளியை பற்றிய உங்களின் வார்த்தைகள் மிகவும் பாசிட்டிவாக இருக்கணும். நீ விரும்புகிற விஷயங்கள் எல்லாமே பள்ளியில இருக்கு, சந்தோஷமாக பள்ளிக்கு போ, அங்க இருக்கிற எல்லோரும் உன்னோட நண்பர்கள் என்ற ரீதியில பெற்றோர்கள் பேசணும். அம்மா சொல்லும் எந்த ஒரு விஷயமும் உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு குழந்தைங்க நினைப்பாங்க. அத்துடன் ஏன் பள்ளிக்கு செல்லணும் என்பது போன்ற கேள்விகளை குழந்தைகள் கேட்க ஆரம்பிக்கும். இது போன்ற புரியும் வகையில் தெளிவாக சொல்லணும். பள்ளிக்கு செல்வதற்கு முதல் நாள் இரவு நேரத்தோடு தூங்க வைப்பது மிகவும் நல்லது. மறுநாள் காலை சரியான நேரத்துக்கு எழுப்பி குழந்தையை பள்ளிக்கு தயார் செய்வது தினசரி வேலையாக கொள்ளணும். தெய்வ நம்பிக்கை கொண்டவங்க என்றால் குழந்தைக்கு கடவுள் வழிபாடு போன்ற விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும். இது அவங்களுடைய தன்னம்பிக்கையை வளர்க்க உதவும். குழந்தையை பள்ளிக்கு அனுப்புவதற்கு முன் முத்தம் கொடுப்பது, அணைத்து கொள்வது, டாட்டா காட்டுவது என அவர்களை வழி அனுப்பி வைங்க. ஆனா குட் பை சொன்ன பின்னாடி குழந்தையிடமே நின்று கொண்டு இருக்காம பள்ளியை விட்டு வந்துருங்க. அப்போதுதான் குழந்தை புது சூழ்நிலையை சகஜமாய் எடுத்துக்கொள்ளும். அதனால சில விஷயங்களை அவர்களே கையால தேவையான இடைவெளியை சிறிது கொடுத்து தான் பார்க்கணும். டாட்டா காமிச்சிட்டு அங்கேயே நின்றுட்டு இருந்தீங்கன்னா குழந்தைங்க அழுக ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.